அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய அமைச்சர் பதவிக்கு வேட்டு வச்ச மகாவிஷ்ணு தம்பி ஓடி ஒளியில நேரா வரேன். ஆன்மீக சொற்பொழிவாளர் அதிரடி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதவிக்கு உண்மையாகவே வேட்டு வச்சிட்டாங்களா, இல்லை ஆன்மீக சொற்பொழிவாளர் நான் மெட்ராஸ் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, வந்தால் என்ன நடக்கும், இல்லை எதற்காக வராராம், எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
தம்பி ஆன்மீக சொற்பொழிவாளர் தமிழகத்துக்கு வராராம். எதுக்கு வராருன்றத அவரே வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
ஓடி ஒளிவதற்கான ஒரு விஷயமே கிடையாது. எதற்காக நாம் வந்து ஓடி ஒளிய வேண்டும்? இப்போ ஓடி ஒளியக்கூடிய வகையில் என்ன நான் தவறான கருத்தை வந்து சொல்லிவிட்டேன்? விளக்கம் கொடுப்பதற்காக மட்டும் இல்லாமல் என்னை பத்தின ஒரு அலகேஷன் வந்திருக்கு, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறதுக்கு நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்தாக வேண்டும். அதை பற்றி பேசுவதற்காக நேரடியாக சென்னை விமான நிலையத்திற்கு நாளை வந்தடைகிறேன். அதை கடந்த நிலையில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையினுடைய விசாரணைக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற அந்த ஒரு முக்கியமான விஷயத்திற்காகவும் நேரடியாக வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன்.
இந்தியாவுடைய சட்ட திட்டங்களை ரொம்பவே மதிக்கிறேன். இரண்டாவது, என்னை பற்றியான செய்தியானது தமிழகம் முழுவதும் உலாவுகிறது. காவல்துறையினரும் FIR போட்டிருக்காங்க. அதற்கெல்லாம் வந்து நான் விளக்கம் அளிப்பது என்னுடைய கடமை என்று நினைக்கின்றேன். அமைச்சர் பெருமகனாரை நான் சந்திக்க நேர்ந்தால் கண்டிப்பாக அவருக்கு என்னுடைய தரப்பு நியாயத்தை நான் சொல்லுவேன். அவரை விட அறிவில் சிறந்தவன் நான் கிடையாது. இருந்தாலும் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது, ஸோ நான் செஞ்சது தவறா, இல்லை அவங்க புரிந்து கொண்டது தவறா, எல்லாவற்றையும் நான் எடுத்து சொல்கிறேன். அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் ஆஸ்திரேலியாவிலேருந்து இன்றைக்கி வராருன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அவர் வர்றதுனால என்ன மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. வந்தால் அவர் மீது FIR போட்டு கிட்டத்தட்ட ஜாமீன் வாங்குற வரைக்கும் உள்ளவே வச்சிருந்து பல கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போவாங்க. ஏன்னா ஏதோ சைதாப்பேட்டில் மட்டும்தான் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குது, இதோட விட்டுருவாங்க அப்படின்லாம் ஆன்மீக சொற்பொழிவாளர் நினைச்சார்னா அதான் நடக்காது. இன்னும் பல காவல் நிலையங்களில் அவர் மீது புகார் அளிக்கப்படும். ஒரு வழக்கு விசாரிக்கும் போது இன்னொரு வழக்கு பதியப்படும். ஒரு வழக்கில் ஜாமீன் கிடைக்கின்ற போது இன்னொரு வழக்கு அவர் மீது பதியப்படும். அதில் ஜாமீன் கிடைக்கின்ற போது இன்னொரு வழக்கு என்று சொல்லிட்டு ஒரே சம்பவத்துக்கு பல வழக்குகள் தொடுப்பாங்க. நம்ம சவுக்கு சங்கர் விஷயத்தில் பார்த்தோமா இல்லையா? திமுகவுக்கு எதிராக, திமுக கொள்கைக்கு எதிராக எவனா ஒருத்தன் களத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டான்னா அதற்கு பிறகு சோலி முடிஞ்சது. அதுலேயும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை தனிப்பட்ட ரீதியில் திமுக காரங்களை இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் விஷயத்தில் அடியோ அடியோன்னு அடிக்கிறாங்க.
திமுக காரங்க தான் இந்த மாதிரியான மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற போதெல்லாம் அமைச்சருக்கு பின்புலமாக இருந்து அவரை காப்பாற்ற வேண்டும். ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீது திமுக காரங்களுக்கு என்ன வன்மம்னு தெரியல. இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் பள்ளியில் போய் பேசின விஷயம் தொடர்பாக அவர் பள்ளி கல்வித்துறையை நிர்வகிப்பதற்கு உனக்கு தகுதியே கிடையாது, நீ ராஜினாமா பண்ணிட்டு போ அப்படின்னு திமுகவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவங்க ஒட்டுமொத்த பேரும் ரிசைன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ற ஹேஷ்டேக்கை எக்ஸ் தளத்தில் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்வித்துறையில் நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரா என்பதை விட பள்ளிகளுக்குள்ள போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கிறது. பள்ளிக்குள்ளவே போயிட்டு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அடித்து கொள்ளுகின்ற நிகழ்வெல்லாம் பார்த்துருக்குறோம். பள்ளி பிள்ளைகள் வந்து பேருந்தில் ஏறிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணுறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். பள்ளி மாணவனை வீடு புகுந்து வெட்டின நிகழ்வெல்லாம் பார்த்துருக்குறோம். பள்ளி பிள்ளைகளை வந்து கழிவறையை சுத்தம் செய்கின்ற நிகழ்வெல்லாம் பார்த்துருக்குறோம். அதையெல்லாம் தாண்டி பள்ளிக்கூடங்களுக்கு கட்டிடம் கிடையாது, பள்ளி கட்டிடங்கள் இடிகிறது, எல்லாம் ஓகே தான். நாம் சொல்கிற அத்தனை விஷயங்களும் பல ஆட்சியில் இருந்திருக்குதே. நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சரான பிறகு தான் இந்த விஷயங்கள்லாம் வந்திருக்குதா? கடந்த காலங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இந்த கழிவறை சுத்தம் செய்ய சொல்கிறாங்க பாருங்கள், அது மட்டும் கொஞ்சம் இடிக்குது. ஏன்னா குழந்தைகளாக இருக்கிறாங்க, கழிவறையை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாது. அதனால் நோய் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வேண்டுமானால் தவிர்க்கலாம். ஆனால் மற்றபடி தன் பள்ளியை தான் தூய்மையாக வச்சுக்காம வேறு ஏன் வந்து தூய்மையாக வச்சுக்குவான்? விநாயகர் சதுர்த்தி தொடர்பாக எந்த மாதிரி புள்ளியாரை வைக்கணும் பொது இடத்துல சரி, இல்லை புள்ளியார்களை எப்படி செஞ்சு விற்கணும், அதை எப்படி கரைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சுற்றுச்சூழல் அமைச்சகமானது ஒரு அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையானது பொதுமக்களுக்கானது. ஆனால் அதை பள்ளியிலும் சில தலைமை ஆசிரியர்கள் கொடுத்து வகுப்பறையில் படிக்க சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக பள்ளிகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கான அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுக்கான வழிகாட்டு நெறிமுறையும் பல பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியர் படிச்சிருக்கிறாங்க. அதன்படி விநாயகர் சதுர்த்தியானது இந்த ஆண்டு பள்ளியிலும் கொண்டாடப்படும் அப்படின்னு வந்து தவறான செய்தி பரவிச்சு. இதுவும் வந்து திமுகவில் இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? இந்து மதத்தை தூக்கி பிடிச்சவனா சிறுபான்மையினர் வாக்கு வராது அப்படின்னு சொல்லிவிட்டு தவறான கொல்லி கொண்டிருக்காங்க பாருங்க. அவங்கெல்லாம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எதிராக கொதித்து எழுந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்து அறநிலைத்துறையானது எப்போ பார்த்தாலும் முதலமைச்சரை கூப்பிட்டு இந்து அறநிலைத்துறைக்கு இவ்வளோ கோடி ஒதுக்குனாங்க, அதோடு போச்சுன்னா இந்த கோயிலுக்கான கட்டிடத்தை கட்டி திறந்தாங்க, இரண்டாவது கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க, இவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இந்த கோயில் நிதி எடுத்து இந்த கல்லூரியை தொடங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சேகர்பாபு அவர்கள் இந்த ஆட்சி ஆன்மீக ஆட்சி, இந்துக்களுக்கான ஆட்சி, இந்த ஆட்சியில் தான் இந்துக்களுடைய பொற்காலமாக கருதப்படுகின்ற பல வேலைகளை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நில மீட்பாக இருந்தாலும் சரி, அதோட 1000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறோம் கும்பாபிஷேகத்துக்குன்னு சொன்னதாக இருந்தாலும் சரி, திமுகவில் இருக்கக்கூடிய இந்து எதிர்ப்பாளர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை தருவது போல இருக்குது. என்னடா இது பிஜேபி ஆட்சியா இல்லை திமுக ஆட்சியா இல்லை பெரியார் வழி வந்தவங்களா? எப்போ பார்த்தாலும் இந்து அறநிலையத்துறை அமைச்சரை வந்து செயல்பாபு என்று சொல்கிறாரு, கோயிலே குடியிருக்கிறாருன்னு சொல்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ள வேண்டிய கட்டாயம் என்னவா இருக்கிறது அப்படின்னு இந்து எதிர்ப்பாளர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயல்பாடு பிடிக்கவே இல்லை. பழனியில் மாநாடு போட்டதுனால சுத்தமாக திமுகவில் இருக்கக்கூடிய இந்து எதிர்ப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுலேயும் பழனி மாநாடு முடிந்த பிறகு அம்மன் மாநாடு நடத்துவோம் அப்படின்னு வேற சொல்லிவிட்டார் சேகர் பாபு. இதெல்லாம் திமுக எங்கே போகிறது, எதை நோக்கி போகிறது திராவிட மாடல் ஆட்சி? எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடுச்சு. இத்தனை ஆண்டு காலமாக இந்து மத எதிர்ப்பில் வயிறு வளர்த்தோம், ஆனால் இன்னைக்கு இந்துக்களுக்கு ஆதரவாக திமுக மாறி போய்விட்டது என்றால் நம்முடைய பொழப்பு என்ன ஆகிறது? அதனால் இந்து மதத்துக்கு ஆதரவாக எங்கெல்லாம் ஏதாவது ஒரு செயல் நடந்தால் அந்த செயலுக்கு யார் காரணமாக இருக்கிறாங்களோ இல்லை யாருக்கு தொடர்பான இடத்துல நடக்குதோ அவங்கள போட்டு சாத்த வேண்டியது. திராவிட மாடல் என்பது பார்த்தீங்கன்னா பிற்போக்குத்தனத்துக்கும் ரெண்டாவது வந்து மூட நம்பிக்கைக்கும் எதிரானது. அதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாங்கள் பெரியார் வழி வந்தவங்க, அண்ணார் வழி வந்தவங்க, கலைஞர் வழி வந்தவங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திடீர்னு தன்னுடைய பொழைப்பு போயிடுமே என்பதற்காக இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை சாத்தோ சாத்தோன்னு சாத்துறாங்க. அதாவது பிஜேபியில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்னத்துக்கு ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தன்னம்பிக்கை பேச்சாளரை பொறுத்த வரைக்கும் ஐயா திருக்குறளை மையப்படுத்தி தான் அங்கே இருக்கின்ற மாணவர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ஊட்டும் பேச்சிருக்காரா கண்டி திருக்குறளை தான் எடுத்து காட்டியிருக்காரு அன்றி அவராக தனியாக எதுவும் பேசலை. அவர் திருக்குறளை எடுத்து பள்ளியில் பேசுனதுனால இப்போ திருக்குறள் வேண்டாம் என்று சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உண்மை எது பொய் எது என்று தெரிந்து கொள்ளாமல் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்களை சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகரில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களை பணியிடை மாற்றம் செஞ்சிட்டாங்களே, அதனால் பள்ளி கல்வித்துறையை நிர்வகிப்பதில் உனக்கு திறன் கிடையாது, நீ ராஜினாமா பண்ணிட்டு போ அப்படின்னு பாஜக காரங்க. இரண்டாவது, ஏயா புத்தக திருவிழாவில் கூட சாமி வந்து ஆடுறாங்க ஐயா மாணவ மாணவிகள். அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறையானது காவியாக மாறிட்டு போயிட்டு இருக்குய்யா. அதனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த காவியை கல்வித்துறையில் கொண்டு வந்த பாரு, நீ அதை நிர்வகிக்க தகுதி கிடையாது, நீ ராஜினாமா பண்ணிட்டு போயா அப்படின்னு அதிமுக காரங்களும், ஏயா மாற்றுத்திறனாளிகளை மனசு உடைகின்ற அளவுக்கு எவனோ ஒருத்தன் தன்னம்பிக்கை பேச்சாளர் என்று பேசிட்டு வந்திருக்கிறான், அவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்குறியே, அதையிலையும் உன்னையே வந்து சந்திச்சிருக்கானே. அப்படி பார்க்கும்போது திமுகவில் இருக்கிறவன் தான் வந்து பள்ளியில் இந்த மாதிரி தைரியமாக பேசிட்டு போயிருக்கான். ஆளுங்கட்சி ஆதரவு இல்லை அதெல்லாம் பேசியிருப்பானா? அதனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உனக்கு தெரியாமல் பேசியிருக்க வாய்ப்பே கிடையாதியா, அதனால் நீ ராஜினாமா பண்ணியா அப்படின்னு அதிமுக காரங்களும், திமுக காரங்களை பற்றி தான் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு சில அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எதிராக செயல்படுறாங்க. அவங்களுடைய ஆதரவாளர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டு போட்டோம் இந்த பிரச்சனையை அடிப்படையாக வச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், உதயநிதி ஸ்டாலினுக்கும் திமுக தலைமை குடும்பத்துக்கும் ரொம்பவே நெருக்கமாக இருக்கின்றார் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். இந்த வாய்ப்பை கொண்டு அடித்தோம்னா தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீது பார்த்தீங்கன்னா தலைமை குடும்பத்துக்கு வெறுப்பு வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் தர செல்லம் தான்யா. நம்முடைய உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் சரி, மற்ற அமைச்சர்களை எங்கே வைக்கிறீங்களோ அதே மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் எட்ட வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்காதியா. நீங்கள் கொடுக்கின்ற செல்லத்தினால தான் பள்ளி கல்வித்துறையை ஏனோ தானான வழி நடத்திட்டு போகிறாரு அப்படின்ற கதையாக இவரை வந்து கண்டிப்பாக விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு பள்ளியில் நடந்த விஷயத்துக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பொறுப்பேற்க வச்சு திமுக காரங்களே வந்து ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சாத்தோ சாத்தோன்னு சாத்துறாங்க. இன்றைக்கி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பொறுத்த வரைக்கும் ஐயா சாமி அவருக்குரிய தண்டனையை பெற்று தரோம் ஐயா, தப்பாக பேசணும் உனக்கு விட்டு தொலைங்கயா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு தான் திமுகவில் இன்றைக்கி அவருடைய நிலைமை மாறி இருக்கிறது. திமுக காரங்களே தனக்கு எதிராக திரும்புவாங்க, இத்தனை நாளும் ஆதரவாக இருந்தவங்க கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஆதரவாக இருப்பாங்க என்று நினைச்ச அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இன்றைக்கி அதிமுக எதிர்கொள்வதை விட, பாஜக எதிர்கொள்வதை விட, இன்றைக்கி மகாவிஷ்ணு மூலமாக ஏற்பட்டிருக்கின்ற சர்ச்சையை எதிர்கொள்வதை விட திமுகவுக்குள்ள அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எதிராக வெடித்து கிளம்பியிருக்கின்ற எதிர்ப்பை எதிர்கொள்வது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. உன் துறையில் இந்த மாதிரி நடந்து போச்சே, உங்கள் தாத்தா காலத்திலிருந்து திமுக இருக்கிறீங்க, திமுக கொள்கை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இவரால் பதில் சொல்ல முடியாமல் இந்த பிரச்சனை முடியணும்னா வாய் முன்னு சும்மா இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் யோசிக்கிறாரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு ஆதரவாக இருந்த முதலமைச்சர் கூட இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட பிறகு பள்ளியில் அறநெறி கருத்துக்கள் வேண்டும், அறிவியல் பூர்வமான சிந்தனைகள் வேண்டும், தன்னம்பிக்கையுடன் எதிர்வருகின்ற சவாலை மாணவர்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஆசிரியர்களே வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்லித்தரலாம். இன்றைக்கி பள்ளியில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது என்பதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க போகிறோம், கவலைப்படாதீங்க மாணவ செல்வங்களே. திராவிட மாடல் ஆட்சியானது 3 ஆண்டு காலத்தில் சிறப்பாக உங்களுக்கு வழிகாட்டியிருக்குது, சிறப்பானவற்றை செய்திருக்கிறது, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிவிட்டு இந்த மகாவிஷ்ணு அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு ஒருவேளை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை இந்த மகாவிஷ்ணு அவர்கள் சந்தித்திருப்பதனால இவரும் அனுமதித்திருப்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் வந்து அட இது எங்கோ ஒரு நடந்த சிறு பிரச்சனை, சோசியல் மீடியாவில் வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு என்ன தெரிய போகுது என்று கடந்து போகாமல் இன்றைக்கி புதிய வழிகாட்டு நெறிமுறையை பள்ளி கல்வித்துறைக்கு கொண்டு வர போகிறோன்ற அளவுக்கு இறங்கியிருப்பதனால அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீது முதல்வருக்கும் அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற நிலைக்கு கொண்டு போய் விட்டுருக்கிறாங்க திமுகவில் இருக்கிறவங்களும். ஆடா இது பேசி அது சர்ச்சையாகமாக கடந்தது. ஆனால் இந்த மகாவிஷ்ணு அவர்கள் தான் நான் அசோகநகர் பள்ளியில் என்ன பேசினேன் என்பதை பற்றி வீடியோவை அவருடைய இணையதளத்தில் போட்ட பிறகு தான் அது வைரல் ஆகுது. அதற்கு பிறகு தான் திமுகவில் இருக்கக்கூடியவங்க இந்து மத எதிர்ப்பாளர்களெல்லாம் ஐயோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சங்கியா மாற்றம் போல இருக்குதே அப்படின்னு நினச்சி அந்த வீடியோ வைரல் பண்ணி இன்னைக்கு அவருடைய பதவிக்கே வேட்டு வச்சுருக்காங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய செயல்பாடுகளை முடக்கி இருக்கின்றார்கள், வாய் மூட வச்சிருக்கின்றாங்க. திமுக காரங்களை நம்பி களத்தில் இறங்கினா கழுத்தையும் பிடிப்பாங்க, காலையும் பிடிப்பாங்க போல இருக்குது. காரியம் ஆகணும்னா காலை பிடிப்பாங்க, காரியம் ஆகலை கழுத்தை பிடிச்சிருவாங்க போல இருக்குது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு அந்த மாதிரி நிலைமை தான் ஏற்பட்டிருக்குது. இன்னும் திமுகக்குள்ளே என்னவெல்லாம் நடக்க போகுது இந்த மகாவிஷ்ணு விஷயத்தை வச்சு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.